அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு நாளினுடைய ஒரு அரை மணி நேரத்தில் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் குர்ஆனை ஒரு அரை மணி நேரத்தில் அல்லது கால் மணி நேரத்தில் நம்முடைய அறிவுக்கு ஏற்ப, நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய சக்திக்கு ஏற்ப இன்ஷா அல்லாஹ் மிக குறுகிய நேரத்தில் குர்ஆனை ஓத தாராளமாக கற்றுக்கொள்ளலாம் என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியினை நாம் நடத்துகிறோம். மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் சொல்லப்பட இருக்கக்கூடிய விஷயங்களை நல்ல முறையில் கேட்டீர்கள், கவனித்தீர்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் குறுகிய நேரத்தில் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளலாம், தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் மட்டும் கிடையாது, எந்த நபராக யாராக இருந்தாலும் சரி, எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சியை சரியான முறையில கவனிச்சோம் என்று சொன்னால் குர்ஆனை ஓதுவது மிக இலகுவாக ஓத கற்றுக்கொள்ளலாம். குர்ஆனை பொறுத்தவரை, ஓதுகிற விஷயத்தை பொறுத்தவரை பெரிய ஒரு காரியமாக மக்கள் இன்றைக்கு நினைக்கிறாங்க. குர்ஆனை ஓத தெரியாமல் எத்தனை இஸ்லாமியர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. அவங்க குர்ஆனை ஓதுற விஷயத்துல எப்படி நினைக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு பெரிய காரியம், ஒரு பெரிய சிரமம் போல நினைக்கிறாங்க. மதரசாவுக்கு சின்ன வயசுல போயிருப்பாங்க. அவங்க போகக்கூடிய அந்த நேரத்துல அவங்களுடைய குர்ஆன் காகிதம்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, மூக்கை இப்படி தொடுடா அப்படின்னு சொன்னா சுத்தி வளைச்சு தொடுடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு குர்ஆன்ல காகிதாக்கள்ல அவ்வளவு விஷயங்களை போட்டு ஒரு பயமுறுத்துகிற ஒரு லெவல்ல இருக்கும். அதை பார்த்த உடனே இவ்வளவு இருக்குதா, இவ்வளவு குர்ஆனை ஓதணுமா, இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா பாதியிலேயே அந்த குர்ஆனை அப்படியே விட்டுருவாங்க, ஓத மாட்டாங்க, பயத்திலேயே விட்டுருவாங்க. ஆனா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டா, வழக்கத்தை எஸ்என்கள் குர்ஆன் லித்திக்கு ஃபார்மின் முத்தக் என்று குர்ஆனை சொல்லி காட்டா, குர்ஆனை மிக மிக இலகுவாக ஆக்கியிருக்கிறோம். We have indeed made the Quran is very easy. இந்த குர்ஆனை இலகுவாக நாம் படைத்திருக்கிறோம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்படிங்கும்போது குர்ஆன் வந்து ஓதுறதோ இந்த குர்ஆனை மனப்பாடம் செய்யறதுங்கிறதோ ஒரு பெரிய ஒரு காரியம் கிடையாது, சின்ன ஒரு காரியம் தான், இலகுவான ஒரு காரியம் தான். அதைத்தான் இப்ப நம்ம உங்களுக்கு முன்னாடி காட்ட போறோம். குறுகிய நேரத்துல குறுகிய நேரத்துக்குள்ளே ஓதிக்கலாம், குறுகிய நேரத்திலே படிச்சுக்கலாம், குர்ஆனை ஓதுறதுக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை நாம நடத்துறோம். கவனமாக கவனிங்க இன்ஷா அல்லாஹ். முதல் முதலாக ஒரு விஷயமா நாம பார்ப்போம். சரி, இப்ப குர்ஆனை படிக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு பாடங்கள் இருக்குது. அந்த ஏழு பாடத்தை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா குர்ஆனை தாராளமாக ஓத கற்றுக்கொள்ளலாம். நீங்க சபரு சேரு இப்படி எல்லாம் படிச்சிருப்பீங்க, அதையெல்லாம் முற்றிலுமாக மறந்துடணும். முதலாவது பாடம் என்னன்னு சொன்னா ஃபதஹ், ரெண்டாவது பாடம் கசர், மூணாவது பாடம் லம், நாலாவது பாடம் சுகுன், ஐந்தாவது பாடம் தன்வீன். ஆறாவது பாடம் மத்து. ஏழாவது பாடம் சத்து. இவ்வளவுதான். இத ஃபதஹு, கசரு, லம்மு, சுக்குனு, தன்வீனு, மத்து, சத்து ஆகிய இந்த ஏழு பாடங்கள் தான் குர்ஆன்ல உள்ள பாடங்கள். இந்த பாடத்தை நாம படிச்சுக்கிட்டோம், இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மீதி விஷயங்களை குர்ஆனை இலகுவாக கற்றுக்கொள்ளலாம். இப்ப பாருங்க, ஃபதஹு. இந்த ஃபதஹனுடைய அடையாளம் எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு எழுத்துக்கு மேல கோடு வந்திருக்கும். சபர்லாம் சொல்லியிருப்போம், அதெல்லாம் மறந்துடணும். அதெல்லாம் பழைய கால பாடம். சபருங்கிறது ஆக்சுவலி ஒரு உண்மையான அரபியே கிடையாது, அது உருது வார்த்தை. ஃபதஹுங்கிறதுக்கு அடையாளம் ஒரு எழுத்துக்கு மேல கோடு வந்திருக்கும். கசருங்கிறதுக்கு அடையாளம் ஒரு எழுத்துக்கு கீழே கோடு வந்திருக்கும். லம்முங்கிறதுக்கு அடையாளம் இப்படி இருக்கும். சுக்குனுக்கு அடையாளம் ஒரு ரவுண்ட் வந்திருக்கும், இல்லைன்னா அதுக்கு பாதியா இருக்கும். தன்வீன்னா எப்படின்னா டபுள் டபுளா வந்திருக்கும். ரெண்டு ஃபதஹு, ரெண்டு கசரு, ரெண்டு லம்மு இப்படி வந்திருக்கும். சுக்குன்ல வராது. மத்த பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா இப்படி வரும். மத்தனுடைய அடையாளம் இதுதான். அலிஃபாகவும் வரும், அலிஃபாகவும் வரும், ஒரு அலிஃப் அலிஃபாகவும் வரும். சத்துனுடைய அடையாளம் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த மூணு தலைகீழ போட்ட மாதிரி இருக்கும், சத்து. சரியா? இதுதான் இந்த ஏழு பாடங்கள் தான் குர்ஆனுடைய அடிப்படையான விஷயம். இந்த ஏழையை நாம கத்துக்கிட்டோம், ஏழும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இலகுவாக ஒரு பத்து நிமிஷத்துல குர்ஆனை ஓத படிச்சிடலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்க குர்ஆன் ஓதுறதே பயப்படுற ஒரு விஷயமா, இதெல்லாம் நம்மளால முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறதுனால கவனமா கவனிங்க இன்ஷா அல்லாஹ். முதல் பாடம் ஃபதஹ். இதுக்கு வந்து அலிஃப்ல இருந்து அந்த அல்பாபெட் சொல்லக்கூடிய அந்த எழுத்துல தெளிவாக நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அலிஃப், பே, தே, சே, ஜீம், ஹே, ஹே, தால், தால், ரே, ஜே, ஷீன், ஷீன், சாது, லாது, தோ, லோ, ஐன், கைன், ஃபே, ஹாஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹே, லாம் அலிஃப், ஹம்சா, ஏ. இவ்வளவு பாடம். இந்த இதுதான் எழுத்து, அல்பாபெட் எழுத்து, அரபியனுடைய எழுத்து. இந்த எழுத்து தெரிஞ்சிருக்கணும். இந்த எழுத்து தெரிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல என்ன செஞ்சுக்கலாம், குர்ஆனை இலகுவாக ஓத கத்துக்கொள்ளலாம். இப்ப பாருங்க, இதுதான் அல்பாபெட் எழுத்து. இந்த அலிஃப்ல இருந்து யா வரையும். அலிஃப், பே, தே, சே, ஜீம், ஹே, ஹே, தால், தால், ரே, ஜே, சீன், ஷீன், சாது, லாது, தோ, லோ, ஐன், கைன், ஃபே, கா, காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹே, லாம் அலிஃப், ஹம்சா, ஏ.
இப்ப முதலாவதாக நாம பார்க்க போற பாடம் ஃபத்தஹ். ஃபத்தஹனுடைய அடையாளம் மேல கோடு வந்திருக்கும். இப்ப பாருங்க, மேல கோடு. இப்ப இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா அ ப த ச ஜ ஹ ஹ த த ர ஜ ச ச ச ல. ப்ரொனவுன்சியேஷன்லாம் பின்னாடி பாத்துக்கலாம். முதல்ல இந்த எழுத்தினுடைய எப்படி சொல்லணுங்கிறத மட்டும் முதல்ல தெரிஞ்சுப்போம். ப்ரொனவுன்சியேஷன் அதோட உச்சரிப்புலாம் பின்னாடி பாத்துக்கணும் நம்ம இன்ஷா அல்லாஹ். எல்லாமே ச ச ச தான் சொல்ல வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நம்ம இன்ஷா அல்லாஹ் உச்சரிப்பை நம்ம பாத்துக்கலாம். த ல அ அ ஃப க க ல ம ந ஹ வ ஹ ல அ ய. ஓகேவா? இது எப்படி ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கிறணும்? ஒரு எழுத்து வந்து இந்த எழுத்துக்கு மேல ஃபத்தகனுடைய அடையாளம் வருது. ஃபத்தகனுடைய அடையாளம் வரும்போது எப்படி இந்த எழுத்தை ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறேன். உதாரணத்துக்கு பே எடுத்துக்காங்க. இங்கிலீஷ்ல அப்படி மாத்துங்க. பே இங்கிலீஷ்ல எப்படி மாத்துவீங்க? பி, பின்னு மாத்துவோம், அப்படிதானே? பின்னு மாத்துவோம். இப்போ வந்து சாதாரணமா ஒரு பேர் இருக்கு, பத்ரு அப்படின்னு பேர் இருக்கு, பே தான் வரும். அந்த பேக்கு இங்கிலீஷ்ல பத்ரு எழுதுறதா பி தானே எழுதுவோம், அப்படி மாத்துவோம், அப்படிதானே? பிளஸ் ஏ ப அப்படின்னு எழுதணும். புரிஞ்சா? பேன்னு எழுதணும். இப்ப பாருங்க, அடுத்த ஒரு உதாரணம் சொல்றேன். ஃப இங்கிலீஷ்ல எப்படி எழுதுவீங்க? எஃப்னு எழுதுவீங்க. பிளஸ் ஏ, எல்லாத்துக்கும் பிளஸ் ஏ வச்சு எத்தனை அடிதான் ஃப. அப்போ ஃபத்தக வந்தா என்ன சொல்லணும்? ஃப. புரிஞ்சா? இப்ப ஹே இருக்கு, ஹே இங்கிலீஷ்ல எழுதுறதா இருந்தா ஹச்னு எழுதுவோம். பிளஸ் ஏ ஹ. இப்படிதான் எல்லா எழுத்தையும் இங்கிலீஷ்ல மாத்தி அதை அப்படியே என்ன செஞ்சிட வேண்டியதான், ஏ ஏ பிளஸ் பண்ண வேண்டியதான். பிளஸ் பிளஸ் போட்டு ஏ வச்சு ஏத்துற வேண்டியதான். சீன் இருக்கு, இங்கிலீஷ்ல எப்படி எழுதுவோம்? எஸ் எழுதுவோம். எஸ் பிளஸ் ஏ ச. அப்போ ஒரு தடவை வாசிக்கிறேன், கவனிச்சுக்காங்க. அ ப த ச ஜ ஹ ஹ த த ர ஜ ச ச ச ல த ல அ அ ஃப க க ல ம ந வ ஹ ல அ ய. சரியா? இதுதான் ஃபதஹ் உண்டான பாடம். ஃபதஹ் உண்டான பாடம். இந்த பாடத்தை கவனிச்சுக்கிட்டோம்னு சொன்னா இது முடிஞ்சு போச்சு. இது ஒரு பாடம். அடுத்து என்ன? கசரு பாடம். கசரு பாடத்தை பாருங்க. அதே போலத்தான் அதுல எப்படி மேல கோடு வந்துச்சோ அது போல கீழே கோடு போட போறோம். இப்போ ஒரு நிமிஷம்.
அடுத்த பாடம் என்னன்னு சொன்னா கசரு. கசருக்கு அடையாளம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா கீழே கோடு வந்து இருக்கும். கசருக்கு அடையாளம் எப்படி இருக்கும்? கீழே கோடு வந்து இருக்கும். இப்ப பாருங்க, இப்படி E B T C G he he the the ரி ஜி சி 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 இப்படி சொல்லணும். சரியா? எல்லா இடத்துக்கும் அப்படிதான் வரும். எப்படி அதுல ஏ சேர்த்தீங்களோ அது போல இதுல என்ன செய்யணும்? ஈ சேர்க்கணும். எப்படி ஈ சேர்க்கணும்? இப்ப பாருங்க, உதாரணம் அதே பே எடுத்துக்காங்க. இங்கிலீஷ்ல பின்னு எழுதுவீங்க, பிளஸ் இ, அப்ப என்ன? பி. ஓகேவா? இப்ப ஹே இருக்கு, ஹே ஹச்னு எழுதுவீங்க, பிளஸ் இ, அப்ப என்ன? ஹி. இப்ப இது போலதான் எல்லா எழுத்துமே. இப்ப ரே இருக்கு, ரே என்ன? ஆறுன்னு எழுதுவோம், ஆறு பிளஸ் இ ரீ. அப்ப எப்படி வரும்? E B T C G he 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 the ரி தி ரி ஜி சி சி she இப்படி எல்லாமே வரும். சரியா? எல்லாமே அப்படித்தான் மாத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். வேணா ஃபுல்லா நம்ம எழுதி போடுவோம். சந்தோஷம். B T C G he he the the ரி G C she C லி தி லி இ இ ஃபி கி கி லி மீ நீ we he லி இ இ. ஓகேவா? இது கசருக்கு உண்டான பாடம். சரி, இப்ப அடுத்த பாடம் என்ன? ஃபத்தஹும் கசரும் நமக்கு தெரிஞ்சாச்சு. ஃபத்தஹு வந்தா பிளஸ் ஏ, கசர் வந்தா பிளஸ் இ. இப்போ ஃபத்தஹு கசர் பாடத்தை நம்ம முடிச்சாச்சு. ரெண்டு பாடம், ஏழு பாடத்தை ரெண்டு பாடம் முடிச்சாச்சு. இன்னும் அஞ்சு பாடம் இருக்கு. மூணாவது பாடம் என்ன? லம்மு. என்ன பாடம்? லம்மு. லம். சரியா? லம்முக்கு அடையாளம் இப்படி வரும். இந்த வாவை தலைகீழா போட்ட மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க, இதெல்லாம் லம்முனுடைய அடையாளம். லம்முனுடைய அடையாளம். லம்முனுடைய அடையாளம். லம்மு வந்துச்சுன்னா எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா உ பு து சு ஜு who who து து ரு ஜு சு இப்படி சொல்லும் போது வாய் இப்படி போகும், கூர்மையா போகும். அப்ப தெரிஞ்சுக்க வேண்டியதான். சு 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 லு து லு உ உ ஃபு கு கு லு மு நு உ ஹு லு உ யு. சரியா?
இதுக்கு அதுல ஏ சேர்த்தீங்க, பத்தகல ஏ சேர்த்தீங்க, கசர்ல ஈ சேர்த்தீங்க, லம்முல என்ன சேர்க்கணும்? யூ சேர்க்கணும். இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பே, பே வந்து பி எழுதணும் இங்கிலீஷ்ல பிளஸ் you. அப்ப என்ன? பூ. லாம் எடுத்துக்காங்க. லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல எல்லுன்னு எழுதுவீங்க, பிளஸ் you, லூ. நூன் எடுத்துக்காங்க, இங்கிலீஷ்ல என்னன்னு எழுதுவீங்க, பிளஸ் you, நூ. இப்படிதான் எல்லா எழுத்துமே. சரியா? இது லம்மனுடைய பாடம். அடுத்து என்ன? சுக்குனு. சுக்குனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்லி சொன்னா மூணு பாடம் தான் படிச்சாச்சு, இது நாலாவது பாடம். சுக்குனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னா, நீ எப்படி இதெல்லாம் இங்கிலீஷ்ல மாத்துனீங்களோ அந்த சுக்குனை நீங்க என்ன செஞ்சிட வேண்டியதான், தமிழா மாத்திட வேண்டியதான். உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. தமிழா மாத்தி புள்ளி வச்சிட வேண்டியதான். சுக்குன் வந்துச்சுன்னு சொன்னா சுக்குன், சுக்குனுடைய அடையாளம் இப்படி ரவுண்டாவும் வரும், இந்த ரவுண்டுல பாதியாகவும் வரும். சரியா? இப்படி வந்துச்சுன்னு சொன்னா இப்ப பாருங்க எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இ, இப்பு, இத்து, இஸ்ஸு, இஜ்ஜு, இஹு, இஹு, இத்து, இத்து, இர்ரு, இஸ்ஸு, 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 இல்லு, இத்து, இல்லு, இ, அ, இ, இஃப், இக்கு, இக்கு, இல்லு, இம்மு, இன்னு, இவ்வு, இஹு, இல்லு, இ, அ, இ. சரியா? இத அப்படி தமிழ்ல மாத்தி புள்ளி வைக்கணும். சுக்குன் பாடம் வந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? தமிழா மாத்தி புள்ளி வைக்க வேண்டியதுதான். இதே பேய உதாரணம் எடுத்துக்காங்க. தமிழ்ல எப்படி எழுதுவீங்க? பான் எழுதுவீங்க, அப்படிதானே? பேய தமிழ்ல பான் எழுதுவீங்க, புள்ளி வச்சிட வேண்டியதுதான், இப்பு. சரியா? ஹே ஹே வந்து எப்படி எழுதுவீங்க? கேன் எழுதுவீங்க வச்சுக்காங்க, மேல ஒரு புள்ளி வச்சிட வேண்டியதான், இக்கு. லாம் லேன் எழுதுவீங்க, மேல ஒரு புள்ளி வச்சிட வேண்டியதான், இல்லு. நூனு நான் எழுதுவீங்க, மேல ஒரு புள்ளி வச்சிட வேண்டியதான், இன்னு. இப்படிதான் சுக்குன் பாடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்? தமிழா மாத்தி புள்ளி வைக்கணும். தமிழ் அப்படின்னு எழுதிக்கிறா புரிஞ்சுக்காங்க. தமிழா மாத்தி புள்ளி வச்சிட வேண்டியதான். இப்ப புரிஞ்சுக்காங்க. இந்த நாலு பாடம் தான் முக்கியமான பாடம் உங்களுக்கு. இது தெரிஞ்சாலே ஓரளவுக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சிட்டுன்னு அர்த்தம். சரியா? இந்த நாலு பாடம் தான் உங்களுக்கு அடிப்படையான பாடம். இந்த நாலு பாடமும் தெரிஞ்சிட்டாலே ஓரளவுக்கு உங்களுக்கு குர்ஆன் தெரிஞ்சிட்டு அப்படிங்கிற அர்த்தம். அலிஃபு பொறுத்த வரைக்கும் ஒரு அலிஃபு, ரெண்டு ஐனு, ஹம்சா, இது அத்தனைக்கும் ஒரே உச்சரிப்பு தான் வரும். நல்லா கவனிச்சுக்காங்க. மேல கோடு வந்தா அ, கீழே கோடு வந்தா இ, லம்மு வந்தா உ, சுக்குன் வந்துச்சுன்னா இ. தமிழ்ல சொல்லுவாங்களே இக்கு, மூணு புள்ளி வச்சு, அந்த மூணு புள்ளி வைக்கிறது தான் இ. ஆனா எல்லாமே ஆ தான், ஈனா எல்லாமே ஈ தான், ஊனா எல்லாமே ஊ தான், ஈனா எல்லாமே ஏ தான். இந்த நாலுக்கும் ஒரே உச்சரிப்பு தான் வரும். இப்போதைக்கு அப்படி புரிஞ்சுக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்ஷா உச்சரிப்பை இன்னொரு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். சரியா? இந்த நாலு பாடம் இப்ப ஃபத்தஹு, கசரு, லம்மு, சுக்குன், இந்த நாலு பாடம் நமக்கு தெரிஞ்சுட்டு இப்பவே ஓரளவுக்கு நம்ம குர்ஆனை ஓத தெரிஞ்சவங்க. சரியா? இப்பவே ஓரளவு நம்ம குர்ஆனை ஓத தெரிஞ்சவங்க. சரியா? இப்ப கவனிங்க, சீனு, சீன்ல மேல ஃபத்தஹ் வந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? ச. சரியா? என்ன சொல்லணும்? சான்னு சொல்லணும். ரே, ரே எல்லாம் சுக்குன் வந்திருக்கு, என்ன சொல்லுவீங்க? இர், அப்படிதானே? சர். அடுத்து என்ன? பேல ஃபத்தஹ் வந்திருக்கு, என்ன செய்யணும்? பிளஸ் ஏ, அப்ப என்ன? ப. தே, தேல சுக்குனு, இத்து. தமிழா மாத்தி புள்ளி வைக்கணும். தாவா தமிழா மாத்தி புள்ளி வச்ச வேண்டியதான். இத்து அப்படியே என்னது? இத்து. ச இர் ப இத், சர்பத். அடுத்து பாருங்க, சீனு ச. சரியா? ரேல சுக்குனு, இரு, காஃபு க, ஜே, ஜேல புள்ளி, இஸ், சர்கஸ். சரியா? இப்படிதான் எல்லாமே. சரியா? இந்த நாலு பாடத்தை அடிப்படையாக கொண்டதுதான் மீதி மூணு பாடம். இப்ப இந்த நாலு பாடம் முதல்ல தெரிஞ்சுட்டுன்னு சொல்லி சொன்னா ஈஸியா என்ன செஞ்சுக்கலாம், மீதி பாடங்களை ஈஸியா படிச்சுக்கலாம். இப்ப நாலு பாடம் உங்களுக்கு அழகா புரிஞ்சுக்கிட்டு, எவ்வளவு நேரம் ஆச்சு? பத்து நிமிஷம் ஆயிருக்கு. அதுக்குள்ள உங்களுக்கு நாலு பாடம் அழகா புரிஞ்சுக்கிட்டு. சரியா? இன்னும் அடுத்து மூணு பாடத்தை நம்ம பார்ப்போம். இப்ப பாருங்க, நாலு பாடம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு அறுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு ஓத தெரிஞ்சாச்சுன்னு அர்த்தம். இப்ப அஞ்சாவது பாடம் என்ன? தன்வீன். தன்வீன். சரியா? தன்வீனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா எல்லாம் டபுள் டபுளா வரும். டபுள் ஃபத்தஹு, டபுள் கசரு, டபுள் லம்மு, அவ்வளவுதான். இதுல வந்துகிட்டு சுக்குன்னு வராது. சரியா? இப்படி வந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இன்ன கூட சேர்த்து சொல்லணும். இன்ன கூட சேர்த்து கூட சேர்த்து சொல்ல வேண்டியதான். நூணு நூனை கூட சேர்த்து கூட சேர்த்து சொல்லணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லி தரேன் பாருங்க. இப்ப பேன் சொல்லியிருப்பீங்க, அப்படிதானே? ஃபத்தஹ் வந்தா பேன் சொல்லணும். ரெண்டு வந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? பன்னு. சரியா? இப்ப வந்துட்டு இத வந்து பீன்னு சொல்லுவீங்க. ரெண்டு வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? நூனை சேர்த்து சொல்லுவீங்க, இன்னும் சேர்த்து சொல்லுவீங்க, பின்னு.
பூன்னு சொல்லியிருப்பீங்க, ரெண்டு வந்துச்சுன்னா புண்ணு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. தண்ணியின் பாடம் அவ்வளவுதான். தண்ணியின் பாடம் என்ன, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் தண்ணியின் பாடம். ரொம்ப ஈஸியா இருக்கா? தண்ணியின் பாடம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இப்ப நூனை இன்னும் மட்டும் சேர்க்கிறது தான். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு மீமு மேன் சொல்லியிருப்பா, மண்ணு, மீன் சொல்லியிருப்பா, மின்னு, மூணு சொல்லியிருப்பா, முன்னு, முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் தண்ணியின் பாடம், இவ்வளவுதான். டபுள் டபுளா வரும் பொழுது நூனை இன்னும் சேர்த்து சேர்த்து சொல்லிட வேண்டியதுதான். சரியா? ஓகே. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா மத்து. சரியா? அடுத்து என்ன? மத்து பாடம். மத்து பாடத்தை பொறுத்த வரைக்கும் நெடில், நெடிலா சொல்றது, நெடில். சரியா? நெடில், நெடிலா சொல்றது, நீட்டி சொல்றது, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப பாருங்க, பேன்னு சொல்லியிருப்ப, இந்த பேலையே அலிஃப் மத்து இப்படி வருதுன்னு வச்சுக்க, பான்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? பேன்னு சொல்லியிருப்பா, என்ன சொல்லணும்? பான்னு சொல்ல வேண்டியதான். மேன்னு சொல்லியிருப்பா, இதே மீம்ல மத்து வருது, மா அப்படின்னு சொல்ல வேண்டியதான். காஃபு கேன்னு சொல்லியிருப்பா, இதே காஃபுல மத்து வருது, கான்னு சொல்ல வேண்டியதான். இந்த மத்து வராமையே அலிஃப் சேர்ந்து வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்பவும் என்ன சொல்லணும்? கான்னு தான் சொல்லணும். அலிஃப் வந்தாலும் என்னதான், மத்தும் அலிஃபும் ஒண்ணுதான். சரியா? இப்ப பாரு, பே பேல பேன்னு சொன்ன, இப்ப அலிஃப் வந்துட்டு பா. மேன் சொன்ன, இந்த மேலே அலிஃப் வந்துட்டு மா. மத்துனாலே நீட்டுறது தான். சரியா? மத்துனாலே நீட்டுறது தான். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மத்துல பொறுத்த வரைக்கும் மூணு எழுத்து உண்டு, மூணு எழுத்துக்கள் உண்டு. மூணு எழுத்துக்கள் உண்டு. என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா அலிஃப், வாவ், யா. இந்த மூணு எழுத்து தான் மத்துக்கு உண்டான எழுத்து. அலிஃப் ஒண்ணு, வாவ் ஒண்ணு, யா ஒண்ணு. சரியா? இந்த மூணு எழுத்துக்கள் மட்டும்தான் மத்துக்கு உண்டான எழுத்துக்கள். எப்படி வரும்னு சொன்னா, அலிஃபை பொறுத்த வரைக்கும் ஃபத்தஹுக்கு தான் வரும், ஃபத்தஹுக்கு தான் வரும். வாவை பொறுத்த வரைக்கும் எதுக்கு வரும்? லம்முக்கு வரும். யாவை பொறுத்த வரைக்கும் கசருக்கு வரும். நான் உதாரணமா சொல்லி காட்டுறேன் பாருங்க. சரி, வாவை பொறுத்த வரைக்கும் லம்முக்கு வரும், யாவை பொறுத்த வரைக்கும் கசருக்கு வரும். உண்டான எழுத்துக்கள் மொத்தம் மூணு எழுத்துக்கள். சரியா? கவனிங்க, மத்துக்கு உண்டான எழுத்துக்கள் மொத்தம் மூணு எழுத்துக்கள், அலிஃபு, வாவு, யா. இந்த அலிஃப் எதுக்கு வரும்னு சொன்னா ஃபத்தஹுக்கு வரும்.
வாவை பொறுத்த வரைக்கும் லம்முக்கு வரும், யாவை பொறுத்த வரைக்கும் கசருக்கு வரும். இப்ப பாருங்க, உதாரணமா சொல்லி காட்டுறேன். ஃபத்தஹ் இப்ப வந்து பே பேன்னு சொல்றோம். இதை நெடிலா மாத்திரா அலிஃபு தான் வர முடியும். இந்த இடத்துல வாவோ இல்லைன்னா யாவோ வராது. சரியா, புரியுதா? அப்ப அது போல கசரு, கசரு எடுத்துக்காங்க, பீன்னு வருது. இதுல வந்து மத்தா நீட்டி நீட்டி சொல்லணும் அப்படின்னு சொன்னா யா தான் வரும், கசருக்கு யா தான் வரும். இப்ப லம் எடுத்துக்காங்க, பூன்னு இருக்கு. இதை நீட்டி சொல்லணும் அப்படின்னு சொன்னா வாவு தான் வரணும், பூன்னு. இது மத்துக்கு உண்டான எழுத்துக்கள் மூணு எழுத்துக்கள். இந்த எழுத்து வந்துச்சுன்னு சொன்னா சேர்ந்து வரக்கூடிய இடத்துல, கூட்டக்கூடிய இடத்துல, நீட்டக்கூடிய இடத்துல நீட்டி சொல்லணும். மத்துக்கு உண்டான அடையாளம் இதுதான். இதுதான் மத்துக்கு உண்டான அடையாளம். இந்த அடையாளம் வந்துச்சுனாலே பொதுவா நீட்டி சொல்லணும். அப்ப தன்வீன் மத்து முடிச்சாச்சு, நம்ம ஆறு பாடத்தை முடிச்சாச்சு. ஏழாவது பாடத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏழாவது பாடம் என்னன்னு சொல்லி சொன்னா சத்து. சத்தை பொறுத்த வரைக்கும் மூணு தலைகீழா போட்ட மாதிரி இருக்கும். ரெண்டு எழுத்து இணைச்சு சொல்றது. இப்ப பாருங்க, பே பேன்னு சொல்லியிருப்போம். இப்ப என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா இப்ப அப்படின்னு சொல்லணும். ஈய முன்னாடி சேர்த்து சொல்ல வேண்டியதுதான், அவ்வளவுதான். மேன் இருக்கு, இம்ம, மீன் இருக்கு, இம்மி, இப்படியும் வரும். இப்படி வராம இப்படியும் வரும். மூணு இருக்கு, இம்மு, லாம, இல்ல, இல்லி, இல்லு, இப்படி வரும். இதுதான் சத்து. அப்ப ஏழு பாடத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இந்த ஏழுன்னா குர்ஆன் ஓத தேவையான எழுத்துக்கள். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு எழுத்து எழுதுறேன். இப்போ உங்களுக்கு அந்த எழுத்தை படிக்க தெரியும், பாருங்க. வ ல க இது எஸ்ஸர்னல் குர்ஆன எஸ் இர்ன இல் கு இர் ஆ ந. எழுத்து எல்லாம் வந்துட்டு பத்தகு கசரு நம்ம சுக்கனம் எல்லாமே வருது. முக்காவாசி எழுத்து எழுத்து வருது, சத்து மத்து எல்லாமே வருது. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா இது போலதான் குர்ஆன்ல எல்லாமே. இப்ப நீங்க இந்த எழுத்து அந்த ஏழு பாடத்தை நீங்க முறையா கவனிச்சீங்கன்னு சொல்லி சொன்னா இன்ஷா அல்லாஹ் கவனிச்சு பிராக்டிஸ் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நம்ம புள்ளி தான் வைக்க முடியும். திருப்ப நம்ம வந்து புள்ளி தான் வைக்க முடியும். கோலத்தை நீங்க தான் போட்டுக்கணும், சரியா? இப்ப பேசிக்கான விஷயங்களை மட்டும் அடிப்படை. குர்ஆன் ஓதுறது வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அது கஷ்டம் இல்ல, ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த பாடத்தை எடுத்துக்கணும். இதுல கூட சில குறை நிறைகள் இருக்கலாம், சில விஷயங்களை சொல்லாம கூட போயிருக்கலாம். குறை நிறைகள் இருந்துச்சுன்னா தாராளமாக என்ன செய்யலாம், சுட்டி காட்டலாம். வீடியோவா கூட நம்ம இதை வெளியிடுறோம். குறைகள் இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யலாம், தாராளமாக சுட்டி காட்டலாம். டவுட் இருந்தா கூட என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டு தாராளமாக என்ன செய்யலாம், டவுட்டை கேட்கலாம். இதற்கு உண்டான அளவுக்கு நம்ம விளக்கம் கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். நம்பரை சொல்றேன், குறிச்சிக்காங்க. Nine seven nine one six nine six one three four. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் இதற்கு உண்டான சந்தேகங்களை தெளிவான முறையில சொல்ல முடியும். இந்த ஏழு பாடங்கள் தான். இந்த ஏழு பாடத்தையும் முறையா நம்ம கவனிச்சோம், ஒரு தடவை நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சுக்கலாம், குர்ஆனை இலகுவாக ஓதிக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.